ஒரு கப் ஓட்ஸ் வச்சு நெய் மணக்க மணக்க பொங்கல் பண்ணி தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னி கூட பரிமாறுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து 1/4 கப் சிறுபைத்தம் பருப்பு வந்து போட்டிருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இந்த பருப்பை வந்து நல்லா வறுத்து விடணும். கலர் சேஞ்ச் ஆகிறது வரை நல்லா வறுக்கணும். பருப்பு வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வாசம் வர ஆரம்பிக்கும் போது வந்து அடுப்புலேருந்து இறக்கிடலாம். அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் மாற்றணும். அந்த பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றாண்டாம். தண்ணி ஊற்றிட்டு குக்கரை வந்து மூடி வச்சுட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுக்கணும். இப்போ வந்து தண்ணி ஊற்றியாச்சு. குக்கரை வந்து மூடி வச்சுட்டு 5 விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் ஓட்ஸ் போட்டிருக்கேன். ஓட்ஸ் போட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விடணும். ஓட்ஸ் வந்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிறது வரை வறுக்கணும். இப்படி வறுக்கிறதுனால இந்த பொங்கல் வந்து ரொம்ப வழுவழுன்னு இல்லாமல் நல்லா வாசத்தோடி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓட்ஸ் வந்து வறுபட்ட உடனே மெஷரிங் கப்புக்கு 3 கப் பச்சை தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஓட்ஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஓட்ஸ் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமே வெந்துடும். ஓட்ஸ் நல்லா வெந்துட்டான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து அவிச்சு வச்சுருக்க சிறுபைத்தம் பருப்பை வந்து இதில் சேர்க்கணும். இப்போ ஓட்ஸ் வந்து வெந்துட்டு நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்க சிறுபைத்தம் பருப்பை வந்து இதை கூட சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்க்குறேன். உப்பு போட்டுட்டு உப்பு எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த பொங்கல் வந்து நல்லா கட்டியாகி வரணும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது கொஞ்சம் இப்படி தளர்வாக இருக்கும்போதே இறக்கிடணும். ஏன்னா ஆறுன பிறகு வந்து கொஞ்சம் கட்டியாகும். இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி ஊற்றுறதுனால இந்த பொங்கல் வந்து சீக்கிரம் ரொம்ப கட்டியாகாமல் ரொம்ப நேரத்துக்கு வந்து தளதளன்னு இருக்கும். இப்போ நெய் சூடானோடனே அதில் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு போடுறேன். 1 ஸ்பூன் நல்ல மிளகு போடுறேன். 1/2 ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜீரகம் பொரிஞ்ச உடனே ஒரு சின்ன துண்டு இஞ்சை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்க்குறேன். இஞ்சி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு பிஞ்ச் காயப்பொடி போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். கருவேப்பிலை பொரிஞ்சு வரணும். முந்திரி பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். இப்போ முந்திரி பருப்பு வந்து நல்லா செவந்து வந்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் பொங்கல் மேலே கொட்டணும்.
ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நெய் நிறைய இருந்தது மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நெய் வந்து பொங்கலில் நல்லா மிக்ஸ் ஆகி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் நிறைய சேர்த்தா தான் பொங்கல் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணுனா ரொம்ப நேரத்துக்கு கட்டியாகாமல் நல்லா தளதளனே இருக்கும். இது வந்து டேஸ்ட்டு வித்தியாசமே தெரியாது. நார்மல் பொங்கலுக்கும் ஓட்ஸ் பொங்கலுக்கும் டேஸ்ட்டு வித்தியாசமே தெரியாது. தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னி கூட பரிமாறுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.